வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரத்னபுரியில் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இலங்கையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் சபையில் அறிவித்த பிரதமர். முச்சக்கர வண்டியில் பாராளுமன்றம் சென்ற வன்னி எம்பி. நானும் சுடப்படலாம், பாராளுமன்றில் பீதியை கிளப்பிய தமிழ் எம்பி. சண்டித்தனம் செய்யும் மாணவர்கள் களமிறக்கப்பட்ட விசேட அதிரடிப்படை. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக வெள்ளத்தினால் கிளிநொச்சி மாவட்டம் பாதிப்பு. அரிசி பதுக்கல் தொடர்பில் நுகர்வோர் அதிகார சபையினால் விசேட சுற்றிவளைப்பு. கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வது தொடர்பாக வெளியான முக்கிய செய்தி. வெளிநாடுகளில் தொழில் செய்யும் இளைஞர்களுக்கு வெளியானது மகிழ்ச்சி அறிவிப்பு. மதுபோதையில் சுருண்டு கிடந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு நேர்ந்த கதி, ஆரம்பமானது விசாரணை. கனடா விபத்தில் இளைஞரான தந்தையும் மகளும் உயிரிழப்பு. எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. ரத்னபுரி மாவட்டம் எகலிகொட பகுதியில் தனியார் பேருந்து மற்றும் லோரி மோதி விபத்திற்கு உள்ளானதில் பலர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ரத்னபுரி எகலியகொட பிரதான வீதியில் பயணித்த பேருந்து கொழும்பை நோக்கி சென்ற லொரியுடன் மோதியதால் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்த பலரும் எகலியகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சைக்காக ஐந்து பேர் ரத்னபுரி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாடத்திட்டம் மற்றும் பரீட்சை முறைமை உள்ளிட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் செயற்படுத்தப்படும் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். முந்தைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட கல்வி சீர்திருத்த திட்டங்களில் நேர்மறையான மாற்றங்களை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தற்போதுள்ள கல்வி முறை மாணவர்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக மாற்றி அமைக்கப்படும் என்று சுட்டிக்காட்டினார். அதன்படி கல்வியில் போட்டித்தன்மையை குறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கல்வி சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் பரீட்சை முறை மற்றும் பாடத்திட்டத்தை திருத்தம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அழகியல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கணக்கியல் போன்ற பாடங்களின் உள்ளடக்கத்தை மிகவும் பொருத்தமானதாக மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த பாடங்களை ஒருபோதும் நீக்கும் எண்ணம் இல்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் கல்வி முறை மாற்றத்தை நோக்கி இட்டு செல்லப்படும் நேரத்தில் மூன்று துறைகளில் அவ்வாறு செய்ய விரும்புவதாகவும் கூறிய பிரதமர் ஆசிரியர் பயிற்சி, பாடசாலை அமைப்பு மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றில் மிகுந்த கவனம் செலுத்தி பணியாற்றுவேன் என்றும் தெரிவித்தார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் ஈடுபட்டு நாடு திரும்பிய தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு பாடசாலை பொருட்களை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக சிறப்பு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தொழிலாளி வசிக்கும் பகுதியிலுள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக கிளை அலுவலகம் ஒரு மாணவருக்கு சுமார் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பாடசாலை பொருட்களை வாங்குவதற்கான வவுச்சரை வழங்கும் என்று அந்த பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்கான விண்ணப்ப படிவங்கள் மற்றும் விவரங்களை பிரதேச செயலகத்தில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மேம்பாட்டு அலுவலரிடமிருந்து பெறுவதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த பொருட்கள் இரண்டு வழிமுறைகள் மூலம் வழங்கப்படும். ஒன்று முதல் பதிமூன்றாம் வகுப்பு வரை அரசு பாடசாலையில் படிக்கும் பிள்ளைகளின் பெற்றோர் வெளிநாட்டிலிருந்தால் அவர்களுக்கும், ஐந்து வருடங்களுக்கு குறையாமல் வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கும் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பாடசாலை பொருட்களுக்கான வவுச்சர்கள் வழங்கப்படும் என்று அந்த பணியகம் தெரிவித்துள்ளது. மன்னர் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் போலீசாரின் மெத்தன போக்கே துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பிரதான காரணம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒன்று, மன்னாரிலே நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகம் செய்து இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டார். இது பல வருடங்களாக துப்பாக்கி பிரயோகம் பழிவாங்குகின்ற நிலை தொடர்ந்து வருகிறது. ஆகவே இதை உடனடியாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். போலீசாருடைய மெத்தனை போக்கு, முப்படைகளுடைய அங்கே இருக்கின்ற முப்படைகளுடைய அந்த அந்த மெத்தன போக்குத்தான் தொடர்ச்சியாக இந்த நிலைமை ஏற்படுகிறது. இதனால் இந்த இங்கே நான் பேசுகின்ற போதும் நானும் இலக்காக்கப்படலாம். ஆனால் நியாயம் ஒன்றை நான் கதை பேச வேண்டும் என்பதற்காக இதை முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். இந்த பழிவாங்கும் படலம் இன்றைக்கு இலங்கையிலே பல இடங்களிலே துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெறுகின்ற அனர்த்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்கின்ற போதுதான் இந்த தூய்மைய தூய்மையான இலக்கை நோக்கி என்பது என்னுடைய இலட்சியத்தை பெற முடியும்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
சாதாரண மக்களைப் போல் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் முச்சக்கர வண்டியில் நேற்று நாடாளுமன்ற அமர்வுக்கு சென்றுள்ளார். வவுனியாவிலிருந்து பேருந்தில் கொழும்பு சென்ற அவர் அங்கு தனது விடுதியிலிருந்து முச்சக்கர வண்டியொன்றை வாடகைக்கு அமர்த்தி அதில் பாராளுமன்றம் சென்று அமர்வில் கலந்து கொண்டுள்ளார். ஆடம்பரமின்றி மக்களைப் போல் மக்களது துன்பங்களை உணர்ந்தவராக இவ்வாறு சென்றதாகவும் சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பதிவிடப்படுகின்றது.
ஹொரணை நகரில் பல நாட்களாக பல்வேறு குழுக்களாக பிரிந்து மாணவர்களுக்கு இடையில் நீண்ட நாட்களாக இடம்பெற்று வந்த தகராறை கட்டுப்படுத்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். ஹொரணை பஸ் நிலையத்திற்கு நேற்று திடீரென்று வந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் மாணவர்களிடையே ஏற்பட்ட நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். பாடசாலை முடிந்து சீருடையில் நகரத்திற்கு வரும் மாணவர்கள் நிற ஆடைகளை அணிந்து கொண்டு நகரத்தில் உள்ள மற்ற மாணவர்களை தாக்குவதாக கூறப்பட்டது. இதன் விளைவாக ஏற்பட்ட மோதலின் போது ஒரு கடையின் முன்பக்க ஜன்னல் உடைக்கப்பட்டதுடன் இது தொடர்பாக கொரோனா தலைமையக போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மக்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் வெள்ளத்தினால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இரணைமடு குளத்தின் வான் கதவுகள் மூன்றாவது முறையாக திறக்கப்பட்டதன் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் ஐயன் கோயிலடி, ஊரியான், பெரியகுளம், கண்டாவளை உள்ளிட்ட பகுதிகளில் வயல் நிலங்களும் அழிவினை சந்தித்துள்ளது. வெள்ள பாதிப்பு காரணமாக குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையால் முதலைகளும் மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக வீட்டிலோ அல்லது வெளியில் செல்வோர் தனிமையில் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் வட்டக்கச்சி பெரியகுளம் பகுதியிலிருந்து புளியம்பொக்கனை செல்கின்ற பிரதான வீதியில் வெள்ளம் குறுக்கறுத்து பாய்வதன் காரணமாக கனரக வாகனங்கள் மாத்திரமே இந்த வீதியூடாக பயணிக்கக்கூடியதாக உள்ளது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் தமது கற்றல் செயற்பாட்டை மேற்கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக தெரிவித்துள்ளனர். மழையுடன் கூடிய வானிலை குறைவடைந்திருந்தாலும் நீர்த்தேக்கங்களிலிருந்து வெளியேறும் நீர் மக்கள் குடியிருப்புகளை ஊடறுத்து செல்வதால் மக்கள் மூன்றாவது முறையாகவும் வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. அரிசி களஞ்சியசாலை மற்றும் அரிசி விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சுற்றிவளைப்பு நேற்று அம்பாறை மாவட்ட நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினரால் மேற்கொள்ளப்பட்டது. நுகர்வோர் அலுவல்கள் அதிகார தலைவரின் ஆலோசனையுடன் நிறைவேற்று பணிப்பாளரின் வழிகாட்டலில் அம்பாறை மாவட்ட பொறுப்பதிகாரி சாலிந்த பண்டார நவரட்னம் மற்றும் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையின் புலன் விசாரணை அதிகாரிகளினால் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் திடீர் சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பெரிய நீலாவணை போலீசாரின் பிரசன்னத்துடன் புலன் விசாரணை அதிகாரிகளினால் பாண்டிருப்பு, மருதமுனை, பெரிய நீலாவணை பகுதியில் உள்ள அரிசி களஞ்சியசாலை மற்றும் அரிசி வர்த்தக நிலையங்கள் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு எச்சரிக்கையுடன் அறிவுறுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பல அரிசி களஞ்சியசாலை மற்றும் அரிசி வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தின் ஊடாக வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரிசி பதுக்கல் ஈடுபட்டுள்ள வர்த்தகர்கள் தொடர்பில் அறிய தருமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது. நேற்று மட்டும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட அரிசி விற்பனை நிலையங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுடன் விலைப்பட்டியல் காட்சிப்படுத்த தவறிய வர்த்தகர்களுக்கு எதிராக எச்சரிக்கை விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்கின்ற வர்த்தகர்களை கண்டறிய நுகர்வோர் விவகார அதிகார சபை நேற்று கொழும்பு மாவட்டத்தில் சிறப்பு சோதனையை முன்னெடுத்தது. புறக்கோட்டையில் மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களை ஆய்வு செய்ய ஆறு சிறப்பு குழுக்கள் பயன்படுத்தப்பட்டன. மேலும் பொரளை, நுகேகொடை, வெள்ளவத்தை, தெகிவளை, ரத்மலானை, மொரட்டுவ, பத்ரமுல்ல, ஹொகுவல, பொரலஸ்கமுவ, கொலன்னாவ, வெல்லம்பிட்டிய, கடுவல, ஹன்வெல்ல, அவிசாவல, பதுக்க மற்றும் கொடகம ஆகிய நகரங்களில் உள்ள மொத்த மற்றும் சில்லறை விற்பனை கடைகளிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த இருபதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் அரிசியை மறைத்து வைத்திருந்த ஒரு வியாபாரி மற்றும் காலாவதியான அரிசியை சேமித்து வைத்திருந்த ஒரு கடையையும் அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வியாபாரிகளை கண்டறிய நுகர்வோர் விவகார அதிகார சபை நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீருடையில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் குழு கடமை நேரத்தில் மதுபோதையில் ஒரு இடத்தில் ஒழுங்கற்ற முறையில் தூங்குவதை காட்டும் காணொலி வைரலாக பரவிய நிலையில் அதுகுறித்து காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து பதில் காவல்துறை மா அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். அதிகாரிகளின் நடத்தை குறித்து அந்தந்த பிரிவுகளில் உள்ள மூத்த அதிகாரிகளுக்கு பதில் காவல்துறை மா அதிபர் தனது அதிருப்தியை தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பில் சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என்றும் இதுபோன்ற தவறான நடத்தைக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை செய்தி தொடர்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளில் ஒருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்றவர் வேறு போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு போலீஸ் அதிகாரிகள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தியுள்ளதாகவே போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு இணையவழி மூலம் ஒரு திகதியை முன்பதிவு செய்து குறித்த திகதியில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்றைய தினம் யாரேனும் ஒருவர் திகதியை முன்பதிவு செய்தால் அவர்களுக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்தார். இணையவழி முறைமைக்கான திகதி ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒரு திகதியில் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் ஒதுக்கப்பட்ட திகதிக்கு முன்னர் அவசர தேவையுடையவர்களுக்கு அவர்களுடைய தேவையை கருதி கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மக்களுக்கு அரிசி மற்றும் தேங்காய் வழங்க போராடும் அரசாங்கம் அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்வதற்கு பதிலாக முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா வெள்ள உதவி சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளார் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடி காரணமானவர்களும் இ விசா மோசடியில் ஈடுபட்டவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று மக்கள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்த அவர் இதுபோன்ற விடயங்களில் மூலம் அரசாங்கம் பிரபலமடைய முயற்சிப்பதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளுக்கு தயங்கி புலம்பி பயந்து செயல்படுகின்ற அரசாங்கம் ஒரு மணி அரிசி, ஒரு தேங்காய், மருந்து, எரிபொருள் வரி மற்றும் மின்சார வரியை குறைக்க தயங்குவதாகவும் அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்வதுடன் நாட்டை மோசடி பொருளாதார நெருக்கடியில் சிக்க வைத்தவர்கள் மனித உரிமைகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்களுக்கு பிறகும் கடவுச்சீட்டு பெற முடியாதபடி இ விசா மோசடி மூலம் நாட்டிற்கு முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை இழந்த அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் அனுர பிரியதர்ஷன யாப்பாவை அவரது மனைவியையும் வேட்டையாடுவதற்கான ஒரு காரணம் அரசியல் என்றும் கூறினார்.
யாழ்ப்பாணம் கலாச்சார நிலையத்தின் பெயர் மாற்றத்திற்கான பொறுப்பு இந்திய தூதரகத்தின் அலுவலகத்தின் மீது விழுகின்றது. இந்த திடீர் மாற்றத்திற்கான விளக்கத்தை கௌரவத்திற்குரியவர்கள் அளிக்க வேண்டும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கு வருத்தம் என்ற தலைப்பில் இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் குடாநாட்டு மக்கள் வழியாக இலங்கைக்கு இந்தியா வழங்கிய கொடை யாழ் கலாச்சார நிலையம். இது இதுவரையில் யாழ்ப்பாண கலாச்சார நிலையம் என்று அழைக்கப்பட்டது. திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் மாற்ற உங்களை தூண்டியது எது? தமிழ் மொழிக்கு ஏன் தாழ்வு நிலை? பதினாறாவது திருத்தத்தின் கீழ் தமிழ் மொழி முதன்மையானதாக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தகைய பெயர் மாற்றத்தை அரசாங்கம் செய்திருந்தால் அவர்கள் இதை அறிந்திருப்பார்கள். அமைச்சர் சந்திரசேகர் பெயர் பதாகை திறக்கப்படுவதற்கு முன் இந்த மாற்றம் பற்றி தெரியாது என்று மறுத்துள்ளார். எனவே மாற்றத்திற்கான பொறுப்பு தூதரகத்தின் அலுவலகத்தின் மீதே விழுகின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். வடமராட்சி கிழக்கு வத்ராயனில் பனைமரம் ஒன்று டெலிகாம் வயர் மீது முறிந்து விழுந்து காணப்படுகின்றது. நீண்ட நாட்களாக வீதியின் அருகே டெலிகாம் வயர் மீது விழுந்து காணப்படுகின்ற பனைமரத்தை அகற்றும் நடவடிக்கைகள் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக அந்த பகுதி கிராம அலுவலர் டெலிகாம் உத்தியோகத்தருக்கு தெரியப்படுத்தியும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. குறித்த மரம் விழுந்திருப்பதால் அதன் பக்கமுள்ள மின் கம்பங்கள் விழும் அபாயத்தில் இருப்பதுடன் உரியவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த எட்டாம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் வரும் மூன்றாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பத்து மீனவர்களது வழக்கு நேற்று ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சிறைச்சாலை அதிகாரிகளால் மீனவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டு நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டனர். இதன்போதே நீதவான் நளினி சுபாஸ்கரன் இவர்களது விளக்கமறியலை வரும் மூன்றாம் தேதி வரை நீடித்து உத்தரவிட்டார். இவர்களிடமிருந்து ஒரு படகும் கடற்படையால் கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தந்தையும் மகளும் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தில் யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியை பூர்வீகமாக கொண்டவரும் தற்போது கனடாவில் வசித்து வருகின்றவருமான புஷ்பராஜா பகீர்தன் நாற்பது வயது, அவரது மகளான பகீரதன் ரியானா வயது மூன்று ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, கனடாவில் அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனத்தில் தந்தையும் மகளும் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதனையடுத்து காயமடைந்த தனது மகளை விபத்திற்கு உள்ளான வாகனத்திலிருந்து மீட்டு அதிவேக நெடுஞ்சாலையை கடக்க முற்பட்டுள்ளார். இதன்போது மற்றொரு வாகனம் அவர்கள் மீது மோதியதில் இருவரும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் தந்தையும் மகளும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் மூன்று வாகனங்கள் தொடர்புடையதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் கனடிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.